பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்களிடம் சில கேள்விகள் கேட்கலாமா என்றவுடன் நபி அவர்கள் கேளுங்கள் என்றார்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் பணக்காரனாக என்ன செய்ய வேண்டும்? நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் போதுமென்ற தன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள், பணக்காரர் ஆகிவிடுவீர்கள். கிராமவாசி கேட்கின்றார், மிகப்பெரிய ஆலிமாக என்ன வழி? நபி அவர்கள் கூறுகின்றார்கள், தக்வாவை கடைபிடித்துக் கொள்ளுங்கள், ஆலிமாகி விடுவீர்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் கண்ணியமுடையவனாக வாழ வழி என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஜனங்களிடம் கையேந்துவதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் ஒரு நல்ல மனிதராக விரும்புகின்றேன் என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஜனங்களுக்கு உங்களை கொண்டு பிரயோஜனம் ஏற்படட்டும், நல்ல மனிதராகி விடுவீர்கள் என்றார்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் நீதியுள்ளவனாக விரும்புகின்றேன் என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதை மற்றவர்களுக்கும் விரும்புங்கள் என்றார்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் சக்தியுடையவனாக என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹுவின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள். கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹுடைய தர்பாரில் விசேட அந்தஸ்து கிடைக்க விரும்புகின்றேன் என்றார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதிகமாக திக்ரு செய்யுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்பட என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், எப்பொழுதும் நிரந்தரமாக உலோவுடன் இருங்கள் என்று. கிராமவாசி கேட்கின்றார், துஆக்கள் அங்கீகரிக்கப்பட என்ன வழி என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகின்றார்கள், ஹராமான பொருளாதாரத்தை உண்பதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், முழுமையான ஈமானுடையவராக என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நற்குணமுடையவராக ஆகிவிடுங்கள் என்று. கிராமவாசி கேட்கின்றார், கியாமத்தில் அல்லாஹுவிடம் பாவமற்றவராக பரிசுத்த நிலையில் சந்திக்க விரும்புகின்றேன் என்றார்கள். நபி அவர்கள் கூறுகின்றார்கள், குளிப்பு கடமையானவுடன் குளித்து விடுங்கள் என்று.
கிராமவாசி கேட்கின்றார், பாவங்கள் குறைய என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அதிகமாக அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், கியாமத் நாளில் எனக்கு பிரகாசம் ஏற்பட வழி என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அநீதம் செய்வதை விட்டு விடுங்கள், பிரகாசம் கிடைக்கும். கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹ் என் குறைகளை மறைக்க வழி என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், பிறருடைய குறைகளை இவ்வுலகில் மறைத்து விடுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், உலகத்தில் இழிவடைவதை விட்டும் பாதுகாப்புக்கு என்ன வழி உள்ளது என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், விபச்சாரம் செய்வதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள், இழிவடையாமல் பாதுகாக்கப்படுவீர்கள். கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹ் ரசூலுடைய பிரியனாக வழி என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ரசூல் பிரியப்படக்கூடியவர்களை பிரியப்படுங்கள் என்று. கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டவனாக என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், ஃபர்லை பேணுதலாக கடைபிடியுங்கள். கிராமவாசி கேட்கின்றார், நான் இறை தொடர்புடையவனாக என்ன வழி என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹுவை பார்ப்பதாக எண்ணி வணங்குங்கள், அல்லது அல்லாஹ் உங்களை பார்ப்பதாக எண்ணி வணங்குங்கள். கிராமவாசி கேட்கின்றார், பாவத்தை விட்டு மன்னிப்பளிக்கக்கூடிய வஸ்துக்கள் என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கண்ணீர், பலகீனம், நோய். கிராமவாசி கேட்கின்றார், நரகத்தின் நெருப்பை குளிர வைக்கக்கூடியது எது என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், இவ்வுலகில் ஏற்படும் முசீபத்தின் மீது பொறுமையாக இருப்பதாகும். கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹுடைய கோபத்தை எது குளிர வைக்கும்? நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மறைவான நிலையில் தர்மம் செய்வது, சொந்த பந்தங்களை ஆதரிப்பதும். கிராமவாசி கேட்கின்றார், எல்லாவற்றிலும் மிகப்பெரிய தீமை எது? நபி அவர்கள் கூறுகின்றார்கள், கெட்ட குணமும் கஞ்சத்தனமும் என்று. கிராமவாசி கேட்கின்றார், எல்லாவற்றிலும் மிகப்பெரிய நன்மை எது? நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நற்குணமும் பொறுமையும் பணிவும் என்று. கிராமவாசி கேட்கின்றார், அல்லாஹுடைய கோபத்தை விட்டும் தவிர்த்து கொள்ள வழி என்ன என்று. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மனிதர்களிடம் கோபப்படுவதை விட்டுவிடுங்கள் என்று. ஆதாரம் முஸ்னத் அஹ்மத், கன்சுல் உம்மால். வஸ்ஸலாம்.